மேலப்பாளையத்தில் இலவச கண் மற்றும் pothu maruthuva mugaam நடைபெற்றது. திருநெல்வேலி மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கம் நிதி உதவியுடன் திருநெல்வேலி டாக்டர் அகர்வால்ஸ் கண் மருத்துவமனை மற்றும் anvaarul hidha pallivaasal இணைந்து நடத்திய இலவச கண் மற்றும் pothu maruthuva mugaam melapalayam காட்டுச்சக்கடி இரண்டாவது தெருவில் உள்ள அன்வாருல் ஹுதா பள்ளிவாசலில் வைத்து நடைபெற்றது. இம்முகாமில் நாற்பத்தி நான்காவது வார்டு மாமன்ற உறுப்பினர் ஜனாப் ஹாப்சா முஹைதீன் அப்துல் காதர் முகாமை தொடங்கி வைத்து சிறப்பித்தார். திருநெல்வேலி டாக்டர் அகர்வால்ஸ் கண் மருத்துவமனை ரீஜனல் மெடிக்கல் டைரக்டர் பேராசிரியர் டாக்டர் டி லயனல் ராஜ் தலைமையிலான மருத்துவ குழுவினர் கண் மருத்துவத்தையும் சர்க்கரை, இதயம், இரத்த கொதிப்பு, மூளை நரம்பியல், ஆஸ்துமா, சிறுநீரகம், கல்லீரல் மற்றும் தைராய்டு நோய் நிபுணரும் பாளையங்கோட்டை ஹைரோட் அரசு மருத்துவமனை மருத்துவருமான டாக்டர் இ ஷேக் முகமது ராஜா பொது மருத்துவத்தையும் பார்த்தனர். இம்முகாமில் கண் சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களும் இலவசமாக பரிசோதனை செய்யப்பட்டது. இம்முகாமில் ஏராளமானோர் கலந்து கொண்டு பயன்பெற்றார்கள்.
நான் இப்பள்ளியின் செயலாளராக பணியாற்றி கொண்டிருக்கிறேன், காதர் மொய்தீன். இப்பள்ளியில் பொது மருத்துவம் மற்றும் கண் மருத்துவ முகாமுக்கு பொதுமக்கள் அனைவரும் இப்பயன்பாட்டை பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். நாங்கள் ஒரு ரெண்டு வருஷமாக அந்த அன்வாருல் ஹுதா இளைஞர் குழு சார்பாக இந்த பகுதி மக்களுக்காக நிறைய சேவைகள் செஞ்சு கொண்டு வந்துருக்கோம். இந்த வருடமும் கடந்த ஆண்டை போலவே பொது மருத்துவம் மற்றும் கண் சிகிச்சை முகாம் இலவசமாக இந்த பகுதி மக்களுக்காக நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய நோக்கமே இந்த பகுதி மக்களுக்கு அனைத்து சமுதாயத்தை சார்ந்த எல்லா நண்பர்களுமே பயன்பெற்ற வகையில் இது அமைய வேண்டும் என்கிற நல்ல நோக்கத்தோடு நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னும் வரும் ஆண்டுகளிலும் இதை விட சிறப்பாக நாங்கள் பண்ணுவோம். எங்கள் அன்வருல் ஹுதா இளைஞர் குழுக்களுக்கு சார்பாக அன்வருல் ஹுதா ஜும்மா பள்ளிவாசல் நிர்வாகிகளுக்கும் மற்றும் உறுப்பினர்களுக்கும் எங்களோட மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கு கலந்து கொண்டுள்ள மக்கள் அனைவரும் பயன்பெற்று நோய் நொடி இல்லாமல் வாழ்கிறதுக்கு நாங்கள் எல்லாரும் இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். நன்றி.